பிஜேபின்னு சொல்றதுக்கு முதுகெலும்பு இல்ல, பிஜேபின்னு சொல்றதுக்கு வக்கு இல்ல, பிஜேபின்னு சொல்றதுக்கு திராணி இல்ல, தெம்பு இல்ல. நீங்க என்ன அரசியல்ல வந்து அறுத்து தள்ள போறீங்க மிஸ்டர் விஜய்? திமுக கூட்டணியை ஒழிச்சிருவோம், அதிமுக கூட்டணியை ஒழிச்சிருவோம், அப்புறம் மிச்சம் பிஜேபிக்கு சொம்படிச்சு பிஜேபியினுடைய கருத்தியலை கொண்டு வந்து சேர்த்து அதை கொண்டு வந்து சேர்க்கணும் தான் உங்க அரசியல். அதுக்கு தான் திட்டமிட்டு விஜயும் ஆதவ் அர்ஜுனா போன்ற பணக்கார கும்பலும் சில்லறை கும்பலும் களை இறக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு அந்த தில்லு இருக்கா? அந்த துப்பு இருக்கா? வேலை செய்வீங்களா? என்ன பேசுனீங்க? வேங்கை வயலை குறித்து இன்னைக்கு பேசுற வாய் ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசல? வணக்கம் தோழர்களே. புதுசு புதுசா சங்கிய கிளம்புறது ஒண்ணு தமிழ்நாட்டு அரசியல்ல புதுசு இல்லைங்க. அடிக்கடி சங்கிகள் தங்களுடைய கொண்டைய மறைக்காம வந்து மிதி வாங்கிட்டு போறதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுல புதுசா கட்சி ஆரம்பிச்ச சங்கி விஜய். ஏன் சங்கின்றனா, அடிப்படை அரசியல் அறிவற்று போய் எழுதி கொடுக்கிற ஸ்கிரிப்ட் பேப்பரை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மேடையில என் நெஞ்சுக்குள் குடியிருக்கும் அப்படின்னு அடிச்சு கைதட்டு வாங்குறதுக்கு இது ஒண்ணும் சினிமா ஷூட்டிங் கிடையாது, இது அரசியல். இன்னொன்னு விஜய் தெரிஞ்சுக்கணும், இது தமிழ்நாடுன்றதுனால நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இதவே உத்தரப்பிரதேசத்துல போய் பேசி பாருங்க, இந்நேரம் உங்க வீட்டை அடிச்சிருப்பானுங்க. இதவே போய் பீகார்ல பேசி பாருங்க, வீட்டை சுத்தி சுத்தி ஆளை போட்டு அடிச்சிட்டு இருப்பானுங்க. இதவே போய் மகாராஷ்டிரால பேசி பாருங்க, சும்மா உண்டு இல்லைன்னு வச்சு செம்பிருவானுங்க. நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிறனாலதான் சமூக நீதி பார்வையோடு நீங்கள் அரசியல் பேசுறதுக்கான களம் அமைக்கப்பட்டிருக்கு. இல்லன்னா அரசியல்னா ஆனாவன பேசாம ஓரங்கட்டி ஒதுங்கி உட்கார வச்சிருப்பானுங்க மற்ற மாநிலங்கள்ல. என்ன பேச்சியா பேசுறீங்க? நேத்து விகடன் குழுமம் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு ஒரு புத்தகம், அதை எழுதுனது ஒரு பணக்கார சங்கி ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா என்கிற சில்லறை சங்கி பாஜகவின் கைகூலி. பாஜகவுக்கு ஓட்டு பொறுக்கணுன்றதுக்காகத்தான் இங்கே திமுக கூட்டணியை பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. திமுக அப்படி இப்படின்னு. ஆதவ் அர்ஜுனா தமிழ்நாட்டுல தானே குப்பை கொட்டின, உனக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் தெரியாதா? இல்ல வெளிமாநிலங்களுக்கு போனது இல்லையா? யார் இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படின்னா, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை கொண்டு போய் பாஜகவுக்கு டொனேஷன் கொடுத்த சங்கி. இது ஊழலை பத்தி பேசுது, மதவாதத்தை பத்தி பேசுது, பிரிவினைவாதத்தை பத்தி பேசுது. ஆயிரத்தி சில்லற கோடி ரூபாய பாஜகவுக்கு டொனேஷன் கொடுத்த சங்கி. இது எப்படி வெளியே வந்துச்சுன்றீங்களா? இந்த எஸ்பிஐ தேர்தல் பத்திர ஊழல் வந்துச்சு இல்லையா, அப்ப வெளியே வந்தது. ஏங்க, இந்த சங்கி தான் திமுகவுக்கு சொம்படிச்சு திமுக ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இருந்த சங்கி. இந்த சங்கி தான் நமக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும், அடுத்த முறை நம்ம ஒரு எம்பி ஆயிரலாம், எம்எல்ஏ ஆயிரலான்ற கனவுலதான் விசிகாவில வந்து நாக்க தொங்க போட்டு தொண்ணாந்து உட்கார்ந்து இருந்த சங்கி.
இப்போ தாவேக்காக்கு போகணும், தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கு போக வேண்டியதானே. உன்னை யார் புடிச்சிட்டு இருக்கா? போறதுக்கு முன்னாடி புரட்சி பண்றாராம். இதெல்லாம் தமிழ்நாட்டுல எடுபடாது தம்பி. இங்க நாங்கெல்லாம் அரசியல்ல ஊறி போனவங்க. 19 வயசுல வெள்ளக்கொடி பிடிச்சு மாணவர் சங்கத்தினுடைய தலைவரானதுல இருந்து இப்ப வரைக்கும் அரசியலை படிச்சுக்கிட்டே இருக்கிற ஆளுங்க. காசு பணம் வச்சிருக்குன்னு அள்ளி எரிஞ்சு தனக்கான சொந்த அடையாளத்துக்காக கேடுகட்ட அரசியலை நாங்க செய்ய மாட்டோம். அதை நீங்க செய்யாதீங்க, ஓரமா போயிருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. லாட்டரி சீட்டை வித்து கோடிக்கணக்கில் பணத்தை வந்து கல்லாப்பட்டியை நிரப்பிட்டு இப்ப சும்மா உட்கார முடியலங்க. அதனால சுய விளம்பரம் தேடுறாரு. தேடிக்க எங்களுக்கு பிரச்சனை இல்ல, யார் வேண்டும் என்றாலும் காசை எரிஞ்சு சுய விளம்பரம் தேடலாம். ஆனா அதுக்காக எங்களுடைய அரசை, எங்களுடைய சமூக நீதி சார்ந்த அரசியலை, அண்ணன் திருமா அவர்களை கட்சிக்குள்ள இருந்துட்டு கொச்சப்படுத்தினா வேடிக்கை பார்க்கிற ஆட்கள் நாங்கள் இல்லை, வேடிக்கை பார்க்க மாட்டோம். அண்ணன் திருமா அவர்களுடைய அரசியல் வெறும் இன்னைக்கு நேத்து வந்தது இல்லைங்க. 35 வருஷமா தமிழ்நாட்டுல கட்சியை கட்டி களத்துல நின்னு மக்களுக்காக போராடி ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலைக்கு தள்ளப்படுகிற அத்தனை மக்களினுடைய குரலாக இருந்தவர் வெளியே வந்தவர். இன்றைக்கு அந்த கட்சி தமிழ்நாட்டுல அந்தஸ்து பெற்ற கட்சியாக மாறி இருக்கிறது. இப்பதான் அவங்க தலையெடுத்து பெரிய அளவுல வெற்றிகளை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் அண்ணன் திருமா அவர்கள் பேசப்படுகிற தலைவரா உருவெடுத்துட்டு வர்றாரு. இது இந்த சங்கி கும்பலுக்கு பிடிக்கல. தலித் ஒருத்தர் ஜெயிச்சா தலித்த வச்சே உள்ள கொண்டு வந்து உள்ள அரசியல் பேச விடுவான். அண்ணன் திருமா அவர்கள் பட்டியலின சமூகத்துல பிறந்து இந்தியாவில் பேசப்படுகிற தலைவராக வளர்ந்ததை சங்கிகளுக்கு பிடிக்கல. அதனால aadhav arjuna போன்ற சில்லறைகளை வைத்து அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிராக கருத்து பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் பாஜகவை உயர்த்தி பிடிப்பது. நான் சிம்பிளா கேள்வி கேட்கிறேன், மன்னராட்சியை ஒழிப்போம். யாரு? ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை ஒழிப்பது மன்னராட்சியை ஒழிப்பதுதான். ஏண்டா அப்படின்னா அவர் தான் உதயநிதியை கொண்டு வந்துட்டாராம். உதயநிதியை வேணா கட்சிக்குள்ள கொண்டு வர முடியும் தம்பி, உதயநிதியை கட்சிக்குள்ள எந்த பொறுப்புலையும் கொண்டு வரலாம். ஆனா மக்கள் ஓட்டு போட்டாதான் எம்எல்ஏவாவோ எம்பியாவோ ஆக முடியும். புரியுதா? இந்த அடிப்படை அறிவு முதல்ல உங்க மூளைக்கு வேணும். என் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலாம்னா நீ எவ்வளவு பெரிய ராஜா மகனா இருந்தாலும் தெருவுல தான் நிக்கணும். அதுதான் யதார்த்தமான சமூக அரசியல் கட்டமைப்பு. அரசியல் சாசன சட்டப்படி அதுதான் நடக்கணும். அப்படிதான் வழியே இருக்கு. இல்ல வந்து அப்படியே பெருசா பேசுறீங்க, ஏதோ பல ஆண்டுகள் அரசியல் இருந்து அள்ளி தள்ளின மாதிரி தெரு தெருவா கட்சி மாதிரி காசை கொடுத்து ஏதாவது பதவி கிடைக்காத பொறுப்பு கிடைக்காதுன்னு நாக்க தொங்க போட்டு அலைகிற கூட்டத்துல ஒரு ஆள் நீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்பேத்கரையே கொண்டு போய் சேர்த்தது விஜய் தானா? ஆமா, போன மாநாட்டுல இருந்துதான் அம்பேத்கரே எங்களுக்கு அடையாளம் தெரியும். அதுக்கு முன்னாடி எல்லாம் அம்பேத்கரவே தெரியாதுங்க. அம்பேத்கர் யாருன்னு கேட்டுட்டு இருந்தோம். என்ன ஒளறி கொட்டிட்டு இருக்கீங்க மிஸ்டர் aadhav arjuna?
தகுதிக்கு மீறி உளறிட்டு இருக்கீங்க, நிறுத்துங்க நீங்க முதல்ல. அம்பேத்கரை வீதிகள்ல கொண்டு போய் சேர்த்தது, சாமானிய மக்களிடம் அம்பேத்கரை அறிவு சார்ந்தவராக கொண்டு போய் சேர்த்தது, வெறும் சட்டம் மட்டும் எழுதினார்னு சொல்லிட்டு இருக்க உங்களுக்கு மத்தியில அவர் எப்படி சமூக நீதியோடு மக்களை காப்பாத்தினாரு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன செஞ்சாரு, பெண்களுக்கு என்ன செஞ்சாரு, தொழிலாளர்களுக்கு என்ன செஞ்சாருன்னு அறிவு சார்ந்த சமூகமாக மாற்றுவதற்கு அம்பேத்கரை அரசியலா கொண்டு போய் சேர்த்தவர் அண்ணன் திருமா அவர்கள். என்ன பேசிட்டு இருக்கீங்க? திருமா அவர்களை தலித் ஏரியாவிலேயே அழைச்சிட்டு போனாங்க. இல்ல நான் ரொம்ப சிம்பிளாவே கேக்குறேன். நானும் அண்ணன் திருமா அவர்களுக்கு ஓட்டு கேட்டு போனேன். 4 நாள் அங்க தங்கி நான் ஓட்டு கேட்டிருக்கேன். தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணிருக்கேன். எல்லா பகுதிகளிலும் போய் பிரச்சாரம் பண்ணிருக்கேன். அது இந்த சாதி அந்த சாதி இல்ல, எல்லா மக்கள் இருக்கிற பகுதியிலும் போய் திருமானனுக்கு போய் நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அங்க போன போதெல்லாம் வன்னிய மக்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து வந்து உட்காருப்பா, அண்ணனுக்கு தான்ப்பா ஓட்டு போடுவோன்னு கொண்டாடி தீர்த்தார்கள். ரோட்ல நின்னு பேசும்போது என் கையை பிடிச்சு அழுதார் ஒரு ஐயா, அண்ணனுக்கு தான்ப்பா ஓட்டு போடுவோம், நீ கவலைப்படாதப்பான்னாரு. களத்துல நின்னு மக்களை சந்தித்த போதுதான் தெரிஞ்சது அண்ணன் மேல எவ்வளவு மக்கள் அன்பு வைத்திருக்கிறார்கள். தலித்துகள் மட்டும் ஓட்டு போட்டிருந்தா 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அண்ணன் ஜெயிச்சிருப்பாரா? இல்ல இல்ல. இந்த அடிப்படை அறிவு இருக்காத ஒரு கும்பலுக்கு. அப்புறம் விஜய் வராரு, அவர் பொளந்து கட்டுறாரு. வழக்கம் போல சினிமாக்காரர் ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்காரு. யாரோ எழுதுற ஸ்கிரிப்டை வாசிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு மேடையில வந்து ஒப்பிச்சுட்டு போனா அதுதான் அரசியல் நம்புறாரு. ஒரே ஒரு முறை பத்திரிகையாளரை சந்திச்சா விஜயினுடைய அரசியல் அல்லோகலப்பட்டு போகும், அம்பலப்பட்டு போகும், அசிங்கப்பட்டு போகும். அன்னைக்கு தெரியும் விஜய்க்கு அரசியல்னா என்னன்னு. ஆனா மேடையில வந்து அவர் பாட்டுக்கு கூவிட்டு போறாரு. மேல மணிப்பூரை கண்டுக்கவே இல்லை. அப்படி ஒரு ஒன்றியத்துல ஆட்சி நடக்குதான். இல்ல நான் கேக்குறேன், பிஜேபின்னு சொல்றதுக்கு முதுகெலும்பு இல்ல, பிஜேபின்னு சொல்றதுக்கு வக்கு இல்ல, பிஜேபின்னு சொல்றதுக்கு திராணி இல்ல, தெம்பு இல்ல. நீங்க என்ன அரசியல்ல வந்து அறுத்து தள்ள போறீங்க மிஸ்டர் விஜய்? நான் தெளிவாவே கேக்குறேன், இதுவரை உங்களுடைய பேச்சுல ஒரு இடத்துல கூட பிஜேபின்னு வரல. அப்ப உங்க அரசியல் ஸ்டாண்ட் என்ன? பிஜேபியை கொண்டு வந்து சேர்க்கிறது. இப்போ இவங்க இந்த குரூப் எல்லாம் சேர்ந்து திமுக கூட்டணி ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நான் ஒரு பேச்சுக்கே வச்சிருவோம், ஒழிச்சிருவோங்க. திமுக கூட்டணியை ஒழிச்சிருவோம், அதிமுக கூட்டணியை ஒழிச்சிருவோம். அப்புறம் மிச்சம் பிஜேபி இருக்கு, நாம் தமிழர் எதுக்கு லாய்க்கல, அது ஓரமா இருக்கட்டும். மிச்சம் பிஜேபி இருக்குல்ல, அப்ப பிஜேபியை கொண்டு வந்து சேர்க்கணுன்றதான் உங்களுடைய அரசியல். பிஜேபிக்கு சொம்படிச்சு பிஜேபியினுடைய கருத்தியலை கொண்டு வந்து சேர்த்து அதை கொண்டு வந்து சேர்க்கணும் தான் உங்க அரசியல். அதுக்கு தான் திட்டமிட்டு விஜயும் ஆதவ் அர்ஜுனா போன்ற பணக்கார கும்பலும் சில்லறை கும்பலும் களை இறக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படை அரசியல் கூட தெரியாத கும்பலா நாங்கள். அதுல கூச்ச நாச்சம் இல்லாம மணிப்பூர்ல வந்து கவலையே பண்ணலையா, கண்டுக்கவே கண்டுக்காத அரசு ஒண்ணு மேல இருக்கான். <laughs> பிஜேபின்னு சொல்றதுக்கு உனக்கு அல்லு விட்டு போகுது. ஆனா அவ்வளவு தைரியமா தமிழ்நாட்டுல நின்னுட்டு திராவிட அரசுகளை குறித்து அவ்வளவு கேவலமா பேசுறீங்க. அதுல இன்னொன்னு என்ன சொன்னாரு, தமிழ்நாட்டுல வேங்கை வயல், வேங்கை வயல் சிக்கல் தான், வேங்கை வயல்ல நாங்க போராடணும், நீங்க என்ன பண்ணீங்க? வெறும் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தானே, நீங்க எங்க கிழிச்சீங்க, என்ன பண்ணீங்க? ஆதவ் அர்ஜுனா என்ன தட்டி நிமித்தினாரு? களத்துல நின்னது கம்யூனிஸ்டுகள். நாங்க எங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் போராட்டத்தை விடல. உங்களுக்கு அந்த தில்லு இருக்கா, அந்த துப்பு இருக்கா?
வேலை செய்வீங்களா? என்ன பேசுனீங்க? வேங்கை வயலை குறித்து இன்னைக்கு பேசுற வாய் ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசல? அப்போ உங்களுக்கு ஓட்ட இருக்கணும்னா வந்து நின்றுவீங்க, அப்படியே பெருசா அறுத்து தள்ளுற மாதிரி பேசுவீங்க. மிஸ்டர் விஜய், இது இல்ல அரசியல். இங்க இருந்து வரணும், இங்க இருந்து பேசணும், மூளை இருக்கணும் அரசியலுக்கு. அதுல அவர் ஒரு ஜோக் அடிச்சாரு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள்ங்க. இந்த பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது, பெண் குழந்தைகளை பாதுகாப்பது, மனித உயிர்களை பாதுகாப்பது, சமூக நீதி அரசியலை கொண்டு வருவது சிம்பிளா. ஓ அப்படியா மிஸ்டர் விஜய், இதெல்லாம் ஷூட்டிங்கா? சிம்பிளா ஒரு காட்சியை வச்சு எடுத்து முடிச்சுட்டு போறதுக்கு, நடிச்சுட்டு போறதுக்கு சமூக நீதி அரசியல் சிம்பிளா என்ன பண்ணணுமா? அடிப்படையான எல்லாவற்றையும் அன்பா செஞ்சு முடிச்சா சிம்பிளா கிடைச்சிருமா? கூமுட்டைங்களா, உங்களை நம்பிதான் அந்த சில்லற கும்பல்லாம் கத்திட்டு கிடக்கா. சமூக நீதி அரசியலை கொண்டு வரதுக்கு எத்தனை பெரிய போராட்டம் இந்த மண்ணில் நடந்திருக்கு தெரியுமா? ஒரு மிகப்பெரிய மட்டும் இல்ல, மிக நீண்ட கால போராட்டம் நடந்திருக்கு. ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலாக களத்துல நின்னு போராடி போராடி இந்த உரிமைகளை பெற்றிருக்கோம். அது ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் மீதான வன்கொடுமையிலிருந்து தொடங்கி இடஒதுக்கீடு, பெண்களுக்கான இடஒதுக்கீடு, சொத்துரிமை, குழந்தைகளுக்கான கல்வி பாதுகாப்பு, சமூக நீதியோட பொருளாதாரத்தை அளவிட்டு கொடுப்பது, உள்ஒதுக்கீடு கொடுத்தது. இன்னும் சொல்ல போனா குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துல இலவச சீருடை, இலவச புத்தகம், சத்துணவு, காலை உணவு, இலவச புத்தகம், இலவச புத்தகப்பை, இலவசமான கல்வி, இலவசமான சைக்கிள், இலவசமா கம்ப்யூட்டர், இலவசமா செருப்பு, இலவச பஸ் பாஸ், எல்லாமே, காலை உணவு, மதிய உணவு இலவசம், எல்லாமே என் பிள்ளைகளுக்கு கொடுப்போம். ஏன் தெரியுமா? ஏன் இலவசமா கொடுக்கிறோம்? கல்வி என்பது ஒரு சமூகத்தின் முதலீடு, அது ஒரு சேவை. ஒரு சமூகம் எப்ப படிக்குமோ அப்பதான் அந்த சமூகம் தலை நிமிர்ந்து நிற்கும். அதுக்காக கல்வித்துறையிலையும் உயர்கல்வித்துறையிலையும் தலை நிமிர்ந்து நிக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இங்க வந்து புதுசா என்ன உருட்டுறீங்க? புதுசா என்னத்தை கொண்டு வர போறீங்க? சமூக நீதி அரசியலை ஒரு 100 ஆண்டு கால போராட்டத்தின் அடிப்படையில போராடி போராடி ஒன்னொன்னா வென்று 69% இடஒதுக்கீடு, அதே மாதிரி 69% இடஒதுக்கீடு, இருமொழி கொள்கை, இன்னைக்கு அவ்வளவு விஷயங்கள் நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். குலக்கல்விக்கு எதிராக களத்துல நின்னு அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கோம். எல்லாத்தையும் அப்படியே கண்ணை மூடி மறந்துட்டு, அல்லது தெரிஞ்சுக்கவே தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாம இருந்துட்டு மேல வந்து உட்கார்ந்துட்டு சிம்பிளா சமூக நீதியாம. இல்ல மிஸ்டர் விஜய், இது ஷூட்டிங் போல சிம்பிள் கிடையாது. சமூக நீதி அரசியலை கொண்டு வரணும்னா நீங்க ஒரு 2 மாசம் உங்க அடையாளத்தை மறைத்து பீகாரிலோ உத்தரப்பிரதேசத்திலோ தங்கி இருக்க வேண்டும். அங்க தங்குனீங்கன்னா நீங்க எப்படி பாதுகாப்பான ஊருக்குள்ள இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். இங்க இருக்கிற சிறுபான்மை மக்கள்கிட்ட போய் கேளுங்க, இங்க இருக்கிற பெண்கள்கிட்ட கேளுங்க, தமிழ்நாடு எவ்வளவு பாதுகாக்கப்பட்ட பூமின்னு தெரியும் உங்களுக்கு. அதுல அடிக்கடி 2-3 தடவை அண்ணன் பேசுனது, விஜய், அண்ணன் விஜய் அவர்கள் பேசுனது 2-3 இடத்துல பேசுறாரு. கூட்டணி பலம், கூட்டணி இருக்கிற தைரியத்துல 200 என்று இருமாப்போடு சொல்லுகிறீர்கள். அது இருமாப்பு இல்ல மிஸ்டர் விஜய். 400 ஜெயிப்பேன்னு எதுவுமே செய்யாம சொன்ன பாஜகவுக்கு இருமாப்பு. மக்களுக்கு செஞ்சுட்டு மக்கள் ஏன் கூட நிப்பாங்கன்ற நம்பிக்கையில சொல்றது பேரு இருமாப்பு இல்லை, நம்பிக்கை. அவ்வளவு செஞ்சிருக்கு இந்த அரசு, களத்துல நின்னு இருக்கு மக்களோட. பெரும் துயரங்கள்ல மிகப்பெரிய சிக்கலான சூழல்ல களத்துல மக்களுக்காக நிக்குது. நீங்க மக்களை அவங்க வீட்டுக்கு கூட்டு வர சொல்லி வீட்டுல பொட்டலத்தை கொடுத்து போட்டா எடுத்து போட்டுக்கிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம அரசியல் பேசலாமா மிஸ்டர் விஜய்? அரசியல் பேசலாமா? அதான் போய் கேக்குறாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போய் கேக்குறாங்க, என்னங்க விஜய் பேசினாரு, ஏங்க நல்லா சினிமா நியூஸ் எல்லாம் கேக்குறது இல்லைங்க, இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா? இம்புட்டு கதறி கதறினீங்கள போற போக்குல அண்ணன் திருமா அவர்கள் என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? நேத்து நேரம் முளைச்ச காலா நீங்க. என்ன திருமா அவர்கள் ஆதவர்ஜுனா பேசுனதை வச்சு கேள்வி கேட்கிறாங்க. மன்னராட்சியை ஒழிப்போன்னு சொல்றாரு, சிரிச்சுட்டே அவரும் அதே தான் சொன்னாரு. இதை நம்ம பல முறை சொல்லிட்டோம். மன்னராட்சி முறை மாதிரி ஒரு அரசு ஒரு கட்சி தனக்கானவர்களை நியமிக்கலாம். ஆனா மக்கள் நினைச்சா மட்டும்தான் அவங்க எம்எல்ஏ ஆக முடியும், மக்கள் நினைச்சா மட்டும்தான் அவங்க எம்பி ஆக முடியும். அதான் அவரும் சொல்றாரு. என்னங்க இது கூட தெரியாத ஆதவர்ஜுனுக்கு இது கூட மூளை இல்லையான்னு கேட்டாரு. இந்த அசிங்க தேவையான்னு நான் கேக்குறேன். அரசியலா அரசியலா தெளிவா முன்னெடுங்க. உங்களை பலிகடா ஆக்குறதுக்கு ஒரு கூட்டம் தயாரா இருக்கு மிஸ்டர் விஜய். திரும்ப திரும்ப நான் அத்தான் சொல்றேன், உங்களுக்கு அரசியலே சுட்டு போட்டாலும் வரல. நீங்க வெட்டியா நின்னுட்டு யாரோ எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை தூக்கிட்டு சத்தமா பேசிட்டு திர்றீங்க, அது இல்லை அரசியல். நான் இன்னொன்னு சொல்றேன், நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியணும்னா ஒரே ஒரு பிரஸ் மீட்டை சந்திங்க, அப்ப நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். உங்களுக்காக என்ன குழி வெட்டி வச்சிருக்கானுன்றது சேர்ந்து தெரிஞ்சு போகும். இங்க இருக்கிற சமூக நீதியை ஆட்சியை அப்புறப்படுத்திட்டா பாஜக எளிமையா உள்ள வரும்னு உங்களை வச்சு ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்கான். அது தெரியாத பலிகடா நீங்க சத்தமா பேசி நானும் ஒரு ஆளுன்னுகிட்டு இருக்கீங்க. போங்க மிஸ்டர் விஜய், போய் அரசியலை படிக்க ட்ரை பண்ணுங்க. அப்புறம் இந்த ஆனந்த் அர்ஜுனா மாதிரி பணக்கார சில்லறை கேட்ட பேச்ச குறைங்க.